அன்னைக்கு ஒரு ஆஃபீஸ் போயிருந்தோம்ல, அங்கே வந்து ஒரு இன்டர்வியூ லெட்டர் வந்திருக்கு.
ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறேன் நீ?
அது ஒரு டுபாகூர் கம்பெனிப்பா. அந்த லெட்ரு போயிட்டு வீட்டில் போய் காசு கேட்டேன்னு வச்சுக்கியேன், செருப்பாலே அடிப்பாங்க.
அப்படியே சொல்கிறேன். இவர் என்ன ரொம்ப யோசிக்கிறாரு?
அது நீ தான் கேட்கணும்.
தம்பி அருணாள் சார், என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க?
கோயிலில் அந்த பொண்ணு கையிலேருந்து குங்குமம் எடுத்து தெரியுமா?
ஆமாம்.
அது எனக்கு தப்பாக படுது.
ஏய் என்னடா சொல்கிறான்?
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு கையிலேருந்து தொட்டு கொங்கு எடுக்கிறது தப்பு தானேப்பா.
தப்புன்னு சொல்கிறீங்க? அருணாள் சாருக்கே தப்புன்னு தோணுச்சுன்னா சாரி கேட்டுருவோம். ஹலோ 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 ஹலோ, ஒரு நிமிஷம், உங்களை கொஞ்சம் பேசணும்.
யார் நீங்க? என்கிட்ட என்ன பேசணும்?
இல்லைங்க, அன்னைக்கு கோயிலில் உங்கள் கையை தொட்டு குங்குமம் எடுத்து தப்புன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
தப்பு செஞ்சால் சாரி கேட்குறது என்னோடய பழக்கம். அதான் சாரி கேட்கலான்னு உங்ககிட்ட வந்தேன். சாரிங்க.
ம்.
உங்களுக்கு எந்த மாதிரி உதவி வேணாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன்.
ஓ, சென்னை சோஷியல் ஒர்க்கரா?
ஆமாங்க. என்ன இப்படி கேட்டுட்டீங்க? எங்கள் பரம்பரை பற்றி உங்களுக்கு தெரியாதுல்ல? எங்கள் தாத்தா இராணுவத்தில் இருந்தாருங்க.
ம்
எங்கள் பாட்டி ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்களே, இந்த மது விலக்குக்காக போராடியே செத்துட்டாங்க.
ம்
அப்படிப்பட்ட பரம்பரையிலேருந்து வாங்கினாங்க. இது கூட செய்யலாம் எப்படி?
ம் உங்க அப்பா?
எங்கள் அப்பா பேங்க்கில் இருக்காருங்க.
ம்
என் ஹிஸ்ட்ரியை பற்றி கேட்டுட்ருக்கீங்க, ஏன் உங்கள் ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்ல மாட்டீங்களா?
எங்க குடும்பம்லாம் ஒன்றும் பெரிய மகாராஜா குடும்பம்லாம் இல்ல. எங்க அப்பா சாதாரண தாசில்தார் தான். அப்பப்ப அங்கங்க டிரான்ஸ்ஃபர் ஆவாரு.
ஓ,
அதே மாதிரி இந்த வேகாத வெயில்ல சாவுங்கன்னு சென்னைக்கு அனுப்பிட்டாங்க. நாளைக்கு வீட்டுக்கு வரீங்களா? ஒரு மாசமா துணி துவைக்காம இருக்கு, கொஞ்சம் துவைச்சு கொடுத்துட்டு போறீங்களா?
துணி துவைக்கணுமா?
இன்னைக்கு தான் நான் காலேஜ் ஜாயின் பண்ணிருக்கேன். டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா?
ஆ கிளம்புங்க கிளம்புங்க.
ம்.
என்ன இவங்க கூட நம்மளை துணி துவைக்க சொல்கிறாங்க, நம்ம அம்மா மாதிரி.
சாரி கேட்டாச்சா?
என்னடா
என்ன சொன்னாங்க?
துணி துவைக்க கூப்பிட்றாடா?
அவங்களுமா?
வா.
வா போலாம் வா.
சூர்யா, ஏ சூர்யா, வாடா வெளியில.
ஏய் சூர்யாவுக்கு என்ன இப்ப?
வணக்கம்ப்பா.
வா வா இப்படி வாங்க. என்ன இப்ப சூர்யாவுக்கு
இல்லப்பா, ஒரு வேலை விஷயமா.
தலப்பா.
என்ன வேலை விஷயமா? நீனும் உருப்பட போறதில்ல, அவனும் உருப்பட போறதில்ல. நீங்க வேலை தேடுற லட்சணம் தான் தெரியுது எனக்கு. நீ ஒரு தண்டச்சோறு, அவன் ஒரு தண்டச்சோறு.
இல்லப்பா, வேலை விஷயமா.
ஏங்க உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் திட்டுறதே தான் வேலையா?
என்ன ம்
நம்ம புள்ளைக்கு வேலை இல்ல திட்டுறீங்க, அடுத்த உங்க புள்ளைக்கு வேலை இல்லைன்னா கூடவா திட்டுவீங்க? ஆ, உங்களுக்கு இதை தவிர வேற வேலையே இல்லையா? அப்
ஏண்டி ரெண்டு பேரும் சேர்ந்தாண்டி சுத்துறாங்க?
சுத்தட்டும் சுத்தட்டும், வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ண சொல்றீங்க? உங்களுக்கு முதல்ல வேலை இல்ல, உள்ள ஏதாவது வேலை இருக்கும், போய் வேலையை பாக்குறீங்களா? போங்க.
ஏண்டி உன்னால தானே உன் பிள்ளைய கெட்டு போறான்.
ஏன்பா நீங்க போங்க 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 போங்க.
வரேன்பா வரேன்பா.
என்னமோ போங்க,
டேய் வாடா,
நீங்க
போங்கடா போங்கடா.
சீக்கிரம் வாடா.
போங்க, நீங்க உள்ள போங்க.
அவன் கெட்டு போறதுக்கு நீ தாண்டி காரணம்.
ஆ சரி பரவாயில்ல, கேட்டு போட்டோம். வீட்ல வேலைக்கு போகாத புள்ளையா இருந்தா இப்படிதான் திட்டுவாங்களோ? என் வீட்லயே தெரியுதே.
எப்பா, வேலை வெட்டிக்கு போகாத புள்ளைங்களா, சீக்கிரம் வேலைக்கு போங்க. இல்லனா என் வீட்டு நிலைமைதான், புரியுதா?
லக்ஷ்மி.
ஆ, வந்துட்டே இருக்கேங்க. சீக்கிரமா வேலைக்கு போங்க.